ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to business Tamizha channel. நம்ம சேனலில் தொடர்ந்து பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வரோம். எல்லோரும் businesstamila சேனலை subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல ஒரு வேலைவாய்ப்பு செய்தி பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். விருதுநகர் மாவட்ட வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி பார்க்குறதுக்கு virudhunagar.nic.in என்ற வெப்சைட்டில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். virudhunagar.nic.in என்ற வெப்சைட்டில் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டீசஸ்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட்னு இருக்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் தான் விருதுநகர் மாவட்ட வேலைவாய்ப்பு செய்திகள் வந்திருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து வியூன்னு இருக்கிற ஃபைலை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் தான் வந்து விருதுநகர் மாவட்ட வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மாவட்ட இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் காலியாக உள்ள பணிகளுக்கு வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமுதாய அமைப்பாளர் பணிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சிவகாசி மாநகராட்சியில் 3 காலி பணியிடங்கள் இருக்குது. அருப்புக்கோட்டை நகராட்சியில் ஒரு காலி பணியிடம் இருக்குது. ராஜபாளையம் நகராட்சியில் ஒரு காலி பணியிடம் இருக்குது. விருதுநகர் நகராட்சியில் ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் ஒரு காலி பணியிடம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேத்தூர் மற்றும் செட்டியார்பட்டி பேரூராட்சியில் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. இந்த வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். எல்லா வேலைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சம்பளமும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் 5ஆம் தேதி ஈவினிங் 5:45க்குள்ளே சப்மிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். தகுதியானவங்க இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் Share பண்ணுங்கள், like பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமான வீடியோவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.